Welcome to Shehzaad view. Mahanadhi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாங்க. எல்லாரும் ரொம்பவே சோகமா வீட்ல இருக்காங்க. அந்த நேரம் உள்ள என்ட்ரி ஆகிற யமுனா வந்து போய் ட்ரெஸ் எடுத்துட்டு எக்ஸாம் எழுத போறேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பா போறாங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, என்னடி நம்ம இவ்வளவு நேரம் பேசுனா ரொம்ப அடமா முடியவே முடியாதுன்னு சொன்னவ காவேரி வந்து 5 நிமிஷம் பேசுனதுன்னு போறேன்னு சொல்றா, என்ன தாண்டி அப்படி பேசியிருப்பாளுக அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. உடனே அதுக்கு வந்து யமுனாவோட அம்மா சொல்றாங்க, காவேரி இருக்காளா இல்ல வீட்டுக்கு போயிட்டாலும் போய் பாரு கங்கா அப்படின்னு கங்கா பார்க்க போறாங்க. அந்த நிமிஷம் உள்ள வந்து காவேரி என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனோடனே வந்து என்னம்மா யமுனா எக்ஸாம் எழுத கிளம்பிட்டாளா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது பாட்டி வந்து அப்படி என்ன தாண்டி பேசி அவளை நீ சரி பண்ணுன, என்ன விஷயம் இப்ப சொல்லு எங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இப்ப எது அதுவா இப்ப முக்கியம், அவ எக்ஸாம் எழுத போறாளா அதுதான் நமக்கு முக்கியம், ஃபர்ஸ்ட் அவ எக்ஸாம் எழுதிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கங்கா வந்து என்னதான் நீங்க ஏதோ விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்கு, என்னதான் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, எக்கா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்க்கா அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்புறம் வந்து யமுனா வந்து ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிட்டு வராங்க. வந்தோடனே காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி சொல்றாங்க, யமுனா வா நான் போய் உன்னை விட்றேன் அப்படின்னோடனே, ஒன்றும் தேவை கிடையாது நீலாம் வர வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே குமரன் வந்து சரிப்பா நான் வந்து விடுறேன்ப்பா, லேட் ஆயிரும் வண்டியில போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமா அப்படின்னு சொல்றா. மாமா நீங்க வராதா இருந்தா வாங்க, நான் உங்களோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. உடனே காவேரி ப்ளீஸ் டி நானே வரேன், ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போ, எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் நான் இருந்துட்டு வரேன், அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும், இல்லைன்னா எனக்கு ஓ நினப்பாவே இருக்கும், ப்ளீஸ் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கெஞ்சுறாங்க. யமுனா எதுவுமே சொல்லாம கோவமா வெளியே போயிடுறாங்க. மருமகள்கிட்ட ஏதோ பெருசா குண்டை தூக்கி போட போறாளுகள்னு நினைக்கிறேன், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே கங்கா சொல்றாங்க, இருக்கட்டும், அவ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரட்டும், என்ன உண்மைன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கங்கா சொல்றாங்க. பெருசாலாம் ஒண்ணும் இருக்காது, சாதாரண விஷயமா தான் இருக்கும், இல்லாட்டி 2 பேரும் எப்படி சேர்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமாண்டி சண்டை போட்டாலும் 2 பேரும் சேர்ந்து தான் போறாங்க, அது கொஞ்சம் ஆறுதலா தான் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஆறுதலோடய இரு, நான் என்னன்னு பாக்குறேன், அவளுக்கு வீட்டுக்கு வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. யமுனாவும் காவேரியும் நடந்து எக்ஸாம் எழுத போயிட்டு இருக்காங்க. அப்ப காவேரி சொல்றாங்க, ஆட்டோ எதுவும் இல்லையே, கேப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க அப்படியே அமைதியா வராங்க. யமுனா ஒன்னாதான் கேக்குறேன், இல்லக்கா ஆட்டோலயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நேரம் பார்த்து வந்து விஜய் வந்து கிராஸ் ஆகுறாரு. கிராஸ் ஆனோடனே வந்து சொல்றாரு, வாங்க எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல நாங்க ஆட்டோலயே போய்க்கிறோம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, நீங்க கிளம்புனதை பார்த்துட்டு தான் நான் வந்து கார் எடுத்துட்டு வந்தேன், வாங்க வந்து ஏறுங்க, யமுனா வந்து ஏறு வா கார்ல அப்படின்னு சொன்னோன்னே யமுனா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இப்படி ஒரு நல்ல லைஃப் இருக்கும்போது ஏன் என் லைஃப்ல வந்து இப்படி விளையாடுறக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப வாங்க டைம் ஆகுதுல வந்து உட்காருங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. உடனே வந்து யமுனா காவேரியை பாக்குறாங்க. காவேரி சரி போ போய் உட்காருன்னு சொன்னா 2 பேரும் கார்ல போறாங்க. கார்ல போயிட்டு இருக்கும் போது யமுனா வந்து கேட்குறாரு, யமுனா எக்ஸாம்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கியா? ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீ ஐஏஎஸ் ஆயிருவேன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா உன் மேல, அந்த நம்பிக்கையை காப்பாத்திருமா அப்படின்னு சொல்றாரு. உடனே ஓகே மாமா அப்படின்னு சொல்றாங்க. விஜய் சொல்றாரு, என்ன மேடம் எதுவுமே பேசாம வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நீங்க வந்து என் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறத பார்த்துதான் நான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் எனக்கு வந்து நம்பிக்கையை வளர்த்துருச்சு என் மனசுல. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கான்ட்ராக்ட் மேரேஜ்னு நீங்க தெளிவா தான் இருந்திருக்கீங்க, நான் தான் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டேன் போல அப்படின்னு மனசுக்குள்ளேயே போய் நினைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் யமுனா வந்து நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க வாழ்க்கை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், இதெல்லாம் விட்டுட்டு என் வாழ்க்கையும் கெடுத்து விஜய் மாமா வாழ்க்கையும் கெடுத்து எல்லார் வாழ்க்கையும் இப்படி இவ கெடுக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு வராங்க. அப்ப வந்து விஜய் சொல்றாரு, யமுனா என்னன்னே தெரியலம்மா, மார்னிங்ல இருந்து உங்க அக்கா ரொம்ப அப்செட்டா இருக்கா, யாரால இருக்கா யார் மேல இருக்கான்னு தெரியல, கண்டிப்பா அதுக்கு காரணம் நான் இல்லைன்னு தெரியும், என்னன்னு தெரியுமா உனக்கு, தெரிஞ்சா நீ சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. உடனே காவேரி வந்து, அவளே எக்ஸாம் எழுத போறா, ஏன் இப்ப அவளை போய் தொந்தரவு பண்றீங்க அப்படின்னா, அப்பாடா இதை நீ சொல்லியிருந்தா நான் ஏன் யமுனாட்ட கேட்க போறேன் அப்படின்னு விஜய் சொல்றாருங்க. அப்போ வந்து விஜய் சொல்றாரு, காவேரி நீ என்கிட்ட பேசலன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நிஜமாவே என்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சண்டை போட்டுட்டு கூட பேசிடு, ஆனா இப்படி பேசாமலாம் இருக்காத அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க வந்து அப்படியே அமைதியா இருக்காங்க. சரி நீ ஏதோ டிஸ்டர்பா இருக்கன்னு நினைக்கிறேன், நீ சரியானதும் என்கிட்ட பேசிடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து யமுனா சொல்றாங்க, அடி பாவி, இப்படி ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கே, இவருக்காக நீ கோயில் கூட கட்டலாம், இவர் வாழ்க்கையும் கெடுத்து என்னோட வாழ்க்கையும் கெடுத்து என்னோட கனவுல நெருப்பு அள்ளி போடுறியடி அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு வராங்க. காலேஜ் வந்தோடனே எல்லாரும் இறங்குறாங்க. வந்து காவேரி சொல்றாங்க, யமுனா உனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ ஹால் டிக்கெட் எடுத்துட்டு ஹால் பார்த்து உட்காரணும், அதனால போயிட்டு வா, ஆல் the best, நல்லா பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜய் ஆல் the best, நல்லா எக்ஸாம் எழுதுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு சரிக்கான்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்றாரு, சரி வா காவேரி கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு அப்படின்னோடனே அப்படியே தயங்கியே நிக்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. சரி, சொல்லு என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு விஜய் கேக்குறாரு. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ எக்ஸாம் எழுத போறாளா, அதுதான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கு, அவ எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் எனக்கு அந்த நினப்பு தான் இருக்கும், ஆஃபீஸ் வந்தாலுமே என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, நீங்க போங்க நான் ஆஃப்டர்நூன் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா ஷுவரானு கேக்குறாரு விஜய். ஆமா போங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. உடனே வந்து காவேரி சொல்றாங்க, கான்ட்ராக்டை பத்தி எதுக்கு என்கிட்ட பேசாதன்னு சொன்னீங்க, நான் பாட்டுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே என்ன பண்ணலாம்னு தானே என் லைஃப்பை நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதையும் என்கிட்ட நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சு அழுதுட்டு நிக்கிறாங்க. இந்த நிலையில நிபின் வந்து காவேரி பேசுனதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவர் நினைக்கிறாரு, ஐயோ நம்ம காவேரியை எப்படி வேணாலும் பேசி சரி பண்ணிடலாம், ஆனா யமுனாவை கண்டிப்பா எக்ஸாம் எழுத வைக்கணுமே, அவங்க ஃபேமிலிக்கு அந்த நம்பிக்கையே அவளோட எக்ஸாம் எழுதி அவ பாஸ் பண்றதானே, அவங்கள வாழ்க்கையில நம்ம போய் இப்படி விளாண்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தனியா நின்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
சரின்னு கிளம்பி காலேஜுக்கு போறாரு நிவின். அங்க வந்து காவேரி ரொம்பவே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப நிவினை பார்த்தோன்னா செம்ம டென்ஷன் ஆகுற. எதுக்கு நிவின் இங்க வந்தீங்க? ஏன் இப்படி தொடர்ந்து தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க? யாரு கேட்டு நிப்பீங்க இங்க வந்தீங்க? இங்க எதுக்கு நீங்க வந்தீங்க? அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப டென்ஷன் ஆகி பேசுறாங்க. காவேரி கொஞ்சம் பொறுமையா இரு, நான் சொல்றதை கேளு. என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கணும்? அதான் காலையிலே நம்ம எல்லாம் பேசி முடிச்சிட்டோமே, நான் தான் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேனே, அதுக்கப்புறமும் ஏன் வந்து தொந்தரவு பண்றீங்க? ஆள் ஆளுக்கு ஏன் என்ன நோக அடிக்கிறீங்க? தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல காவேரி, எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருந்துச்சு. குமரன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் நான் இங்க வந்தேன். அதான் தெரியுதுல எக்ஸாம் எழுத போயிருக்கானா, அப்புறம் எதுக்கு வந்தீங்க? நான் தான் அவ கூட இருக்கல, நான் பாத்துக்க மாட்டேனா? இல்ல அவ ஏதாவது தகராறு பண்ணுவான்னு நினைச்சுதான் நான் வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அப்ப யமுனா வந்து என்டர் ஆயிடுறாங்க. என்டர் ஆனோடனே நிவினை வந்து பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகி கத்துறாங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி திருந்தவே மாட்டீங்களா? ஏன் விஜய் மாமா ரொம்ப நல்லவர், அவருக்கு ஏன் துரோகம் பண்றீங்க? கல்யாணம் ஆன பொண்ணுன்னு தெரிஞ்சு ஏன் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உடனே நிவின் வந்து அந்த மேரேஜ் பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே கோவப்பட்டு காவேரி நிவின் நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்க்கா தடுக்கிற, ஏன் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிருன்னு தடுக்கிறியா அப்படின்னு சொல்றாங்க. உடனே டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆனா நான் உங்க பாஸ்டெல்லாம் தெரிஞ்சு தானே நான் உங்களை லவ் பண்ணேன், நீங்க ஏன் எனக்கு இப்படி துரோகம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கோவப்படுறாங்க. உடனே காவேரி ஏன் இப்படி பப்ளிக்ல நின்று கத்துற, வா யமுனா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்கங்க. இதோட இன்றைய எபிசோட் முடிவடையுது. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப்.